வெயிலுக்கு இதமான பழரசம் நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம வயிற்றுக்குள்ளே போனோன்னா அப்படி சில்லுன்னு சூப்பராக இருக்கும். கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க நம்ம இந்த பழரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிலுக்கு இதமான நம்ம இன்றைக்கி பழரசம் எப்படி செய்யலாம்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இது நம்ம கடைகளில் வாங்குகிற அதே சுவையில் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க நம்ம இந்த பழரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி அதுக்கு 5 நல்லா கனிஞ்ச நாட்டு பழமாக எடுத்துருக்கிறேன். இது கூட கட் பண்ணி போடுறதுக்கு 2 படத்தி பழம் எடுத்திருக்கேன். இது இனிப்பு அதிகமாக இருக்கும். இது இல்லைன்னா நீங்கள் கற்பூரவள்ளி பழம் எடுத்துக்கலாம். ஒரு மாதுளை, ஆரஞ்சு பழம் 1, ஆப்பிள், மாம்பழம் 1, திராட்சை எடுத்திருக்கேன் கொஞ்சம், பேரிச்சம்பழம் ஒரு 15 எடுத்துருக்கிறேன். தொலி விதையெல்லாம் எடுத்தது, 2 கொய்யாப்பழம். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம இப்போ இந்த வாழைப்பழத்தை நல்லா உரித்து தொலியெல்லாம் மேலே உள்ளதை உரித்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன், இதில் நம்ம உரிச்சிக்கலாம். மசிச்சாச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு பழத்தையும் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், பேரிச்சம்பழமும் இதுவும் நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஆப்பிள் தொலியை சீவாமல் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ண ஆப்பிள் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து மாதுளம்பழத்தை நம்ம தொலியெல்லாம் எடுத்துட்டு இதை சேர்த்துக்கிடுவோம். பாதி மாதுளம்பழம் சேர்த்துக்க போகிறேன். இதில் மாதுளம்பழம் சேர்த்துக்கலாம். ஒரு கொய்யாப்பழம் கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். கிரேப்ஸு கட் பண்ணி ஒரு கப் அளவு சேர்த்துக்கலாம். 2 படத்தி வாழைப்பழத்தை நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு மாம்பழத்தை நம்ம கட் பண்ணி சேர்த்துருக்கோம். இந்த ஆரஞ்சு பழத்தை நம்ம ஜூஸ் போட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஆரஞ்சு பழத்தை நம்ம ஜூஸ் எடுத்து சேர்த்துக்கலாம்.
இதில் ஒரு 2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 150 கிராம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து கொடுத்துக்கிடுவோம். இது கூட கொஞ்சம் பைனாப்பிள் எசன்ஸ் நான் சேர்த்துக்க போகிறேன். இதில் கொஞ்சம் ஃபுட் கலர் நான் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு கிளாஸில் ஊற்றி குடிக்க வேண்டியதுதான். இதில் நம்ம ஐஸ் பீஸ் போட்டுக்கலாம். இந்த பழரசம் வந்து நம்ம வெயிலுக்கு இதை மாதிரி நம்ம குடித்தோன்னா உள்ளே போனோன்னா அப்படி சில்லுன்னு சூப்பராக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட என்ன பழம் இருக்கோ அதை நீங்கள் போட்டு இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுங்க.
வந்து பெரிய இங்கேருந்து பங்களாதேஷ் நடந்த ஒரு மேட்ச். மேட்ச் நல்லா போயிட்டு இருக்கும்போது ஸ்லிப்ல இருந்த ஹிட்மேனுக்கு கேட்ச் பிடிக்கும் போது கையிலேயே அடிபட்டுருச்சு. கையில இருந்து பாதியிலே வெளியே போயிருக்காரு. பிறகு செகண்ட் இன்னிங்ஸ்ல இந்தியன் டீம் பேட்டிங் கிளம்புறப்ப ஜெயிக்கிறதுக்கு 75 ரன் தேவைக்கும் போது செகண்ட் பொறுத்திருந்து களத்துக்கு வந்திருப்பார் ரோஹித். அந்த வேகத்துல கட்டோட வந்தவர் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அடிச்சு நவுத்திருக்காரு. ஜெயிக்கிறதுக்காக நிறைய துடுப்பு விளையாண்டாரு.
சூப்பராக இருக்குது பழரசம்.
டீமை கிட்டத்தட்ட வெற்றிக்கு கொண்டு போயிருக்காரு. இந்த மேட்ச்ல என்னதான் பங்களாதேஷ்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபி இருக்குது. நீங்கள் அதை பார்க்கணுன்னா சாந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.